ஹமாஸை தோற்க விட மாட்டோம், ஈரான் திட்டவட்ட அறிவிப்பு. ஈரானின் குத்ஸ் படைப்பிரிவின் கமாண்டர் இஸ்மாயில் கனி ஹமாஸ் ராணுவ பிரிவின் நிழல் தலைவர் டெய்ஃப் என்பவருக்கு கடிதம் எழுதியுள்ளதாக ராய்ட்டர் நிறுவனம் செய்தி வெளியிட்டுள்ளது. அதில் அவர் கூறியுள்ளதாவது: நமது ஆக்சிஸ் கூட்டணியில் உள்ள சகோதரர்கள் உங்களுடன் ஒற்றுமையாக நிற்பார்கள். இஸ்ரேல் அதன் இலக்குகளை அடைய ஒருபோதும் நாம் அனுமதிக்க மாட்டோம். உங்களை தோல்வியடைய விட்டுவிட மாட்டோம். உங்களது வெற்றிக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதனை செய்வோம். இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரான் தலைமையிலான ஆக்சிஸ் கூட்டணியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த போராளி குழுக்கள், ஆட்சியாளர்கள் அங்கம் வகிக்கின்றனர். லெபனானின் பெரும் அரசியல் கட்சியும் ஆயுத குழுவுமான ஹிஸ்புல்லா, ஏமன் ஹவுதி ஆட்சியாளர்கள், ஈரானின் பஷார் அல் ஆசாத் அரசு, ஈராக்கின் ஷியா பிரிவு போராளி குழுக்கள் என பல தரப்பினர் இந்த ஆக்சிஸ் கூட்டணியில் அங்கம் வகிக்கின்றனர். இவர்கள் ஹமாஸுக்கு ஆதரவாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் மீது தாக்குதல்களையும் நடத்தி வருகின்றனர்.